வணக்கம். இன்றைய mukkiya seithigal. உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா கிராமிய கலைஞர்களுக்கு ஒரு நாள் ஊதியம் 5000 ரூபாயாக உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 58,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 101 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. திருவள்ளுவர் தினத்தை ஒட்டி சென்னை காமராஜர் சாலையில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டுள்ள உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். நாளை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளது. இன்று நடைபெற இருந்த UGC net தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. 3 கடற்படை போர்க்கப்பல்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். இன்று திருவள்ளுவர் தினத்தை ஒட்டி இறைச்சி மற்றும் மது விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் 19 காளைகளை அடக்கி திருப்பரங்குன்றம் கார்த்திக் அவர்கள் முதல் பரிசு பெற்றார். ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தைக்கு இன்று மாட்டுப் பொங்கல் அன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களின் வசதிக்காக கன்னியாகுமரி கடற்கரையில் 15, 16 மற்றும் 17 ஆகிய 3 நாட்களில் படகு போக்குவரத்து நேரம் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் தமிழக அரசின் சார்பில் பொங்கல் விழா கொண்டாடப்பட உள்ளது. கோவையில் நவீன மீன் அங்காடியை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தூத்துக்குடியிலிருந்து தாம்பரத்திற்கு வருகின்ற 19ஆம் தேதி சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பொங்கலை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். 27 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த தொழிலாளர் துறை அலுவலக வளாகங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பொள்ளாச்சியில் இன்று 10வது சர்வதேச பலூன் திருவிழா தொடங்கியது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக சீதாலட்சுமி என்பவரை அறிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சேலத்தில் கட்டப்பட்ட கால்நடை பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஆந்திர பிரதேச மாநிலத்தில் 14,000 கோடி ரூபாய் முதலீட்டில் செமி கண்டக்டர் சிப் தயாரிப்பு ஆலை அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பேத்கரின் படைப்புகளில் மொழிபெயர்ப்பு தொகுப்பினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழாவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பொங்கல் திருநாளையொட்டி 3186 தமிழக காவல்துறை மற்றும் சீருடை அலுவலர்கள் பணியாளர்களுக்கு பொங்கல் பதக்கங்கள் அறிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
ஜம்மு காஷ்மீரில் சுரங்கப்பாதையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மகேந்திரா நிறுவனத்தின் புதிய மின்சார கார்களின் சோதனை ஓட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் பொங்கல் பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதிநவீன வசதிகளுடன் கட்டப்பட்ட காங்கிரஸ் தலைமையகத்தை காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி அவர்கள் இன்று திறந்து வைக்க உள்ளார். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஒரே நாளில் 57 காசுகள் சரிந்து 86.61 என்ற அளவில் இருந்தது. தமிழகம் முழுவதும் போகி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. ஆதியோகி ரத யாத்திரை ஈரோட்டில் இன்று முதல் நடைபெற உள்ளது. பொங்கல் விடுமுறையை முன்னிட்டு 14, 15 மற்றும் 16 ஆகிய 3 நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வழக்கமாக சனிக்கிழமையில் செயல்படும் 10 சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு ஜனவரி 18ஆம் தேதி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழாவில் நலத்திட்ட உதவிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். புதிய குற்றவியல் சட்டங்கள் தொடர்பாக பொதுமக்கள் 15 நாட்களில் தங்களின் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பெரும் பங்களிப்புடன் 2024ஆம் ஆண்டில் 1 லட்சம் கோடிக்கு ஐபோன்கள் ஏற்றுமதி செய்து ஆப்பிள் நிறுவனம் சாதனை படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேவைப்பட்டால் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான அவகாசம் நீட்டிக்கப்படும் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். சாகித்ய அகாடமி விருது பெற்ற 10 விருதாளர்களுக்கு வீடு ஒதுக்கீட்டு ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். திருக்கோவில் பணியாளர்களின் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு பொங்கல் கருணை கொடை 1000 ரூபாயை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வழங்கினார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 6 வாரங்கள் நடைபெறும் மகா கும்பமேளா இன்று அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து வங்கிகளுக்கும் ஜனவரி 14, 15 மற்றும் 16 ஆகிய 3 நாட்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை சிவகங்கை இடையே இரண்டாவது புதிய சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அயலக தமிழக தின விழாவில் அயலக தமிழர்களுக்காக 10 கோடியில் புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். துபாயில் நடைபெற்ற கார் ரேஸ் பந்தயத்தில் நடிகர் அஜித்குமார் அவர்களின் ரேசிங் அணி 992 பிரிவில் 3வது இடத்தை பிடித்து மிகப்பெரிய சாதனை படைத்துள்ளது. வருகின்ற மார்ச் 23ஆம் தேதி IPL போட்டி தொடங்க உள்ளதாக BCCI துணைத் தலைவர் தெரிவித்துள்ளார். வேர்களை தேடி திட்டம் எனது அரசியல் வாழ்க்கையில் ஒரு மைல்கல் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸ்பேடெக்ஸ் இரட்டை விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் செயல்பாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் தற்பொழுது விண்கலன்களுக்கு இடையிலான தூரம் 15 மீட்டராக குறைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வருகின்ற 20ஆம் தேதி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்கும் விழாவில் கலந்து கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிதம்பரம் நடராஜர் கோவில் மார்கழி மாத ஆருத்ரா தரிசன தேரோட்ட விழா மிக விமர்சையாக தொடங்கியது. தமிழகத்தில் இன்று ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி கடந்த 2 நாட்களில் சென்னையிலிருந்து அரசு பேருந்துகளில் 4,13,000 பேர் சொந்த ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் செலவு தொகுதியிலிருந்து விலக்கு பெற நட்சத்திர வேட்பாளர் பட்டியல் 17ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தகவல் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையொட்டி பேச்சம்பள்ளியில் 5 கோடிக்கு ஆடுகள் விற்பனையானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிறைவேற்றாத 1-2 வாக்குறுதிகள் விரைவில் நிறைவேற்றுவோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான சாதனை ஊக்கத்தொகை வழங்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை கிண்டி சிறுவர் பூங்காவில் பார்வையாளர்கள் வசதிக்காக வாட்ஸ்அப் மூலம் டிக்கெட் எடுக்கும் வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க பயணிகள் வசதிக்காக திருச்சியில் தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணும் பொங்கலை முன்னிட்டு சென்னையில் 16,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்று சென்னை பெருநகர காவல் ஆணையகம் அறிவித்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு மானியத்துடன் கூடிய கைபேசியால் இயங்கும் பம்பு செட் கட்டுப்படுத்தும் கருவி வேளாண் இயந்திர மயமாக்கல் திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது என்று அம்மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.